கனடாவில் பான் விலையினை மோசடியான முறையில் அதிகரித்த நிறுவனங்கள் பெருந்தொகை பணத்தை நட்டஈட்டுத் தொகையாக வழங்க இணங்கியுள்ளன. மோசடியான முறையில் பான் விலையினை நிர்ணயம் செய்த நிறுவனங்கள் இவ்வாறு $500 மில்லியன் செலுத்துவதற்கு இணக்கம் வெளியிட்டுள்ளது. லெப்லோ மற்றும் அதன் தாய் நிறுவனமான ஜார்ஜ் வெஸ்டர்ன் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இவ்வாறு $500 மில்லியன் செலுத்துவதற்கு இணங்கியுள்ளன. இந்த இரண்டு நிறுவனங்களும் கூட்டாக இணைந்து பான் விலை நிர்ணய சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பில் நீதிமன்றில் குறித்த நிறுவனங்களுக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. கனடாவின் முன்னணி மளிகைப் பொருள் விற்பனை சங்கிலி தொடர்களை கொண்ட Walmart, Metro, Giant Tiger, Sobeys உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஜார்ஜ் வெஸ்டர்ன் நிறுவனம் 247.5 மில்லியன் டாலர்களையும் லெப்லோ நிறுவனம் 252.5 மில்லியன் டாலர்களையும் செலுத்துவதற்கு இணங்கியுள்ளன. கனேடிய சந்தையில் பானின் விலை மோசடியான முறையில் நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக வழக்கு தொடுநர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் மோசடி இடம்பெற்றுள்ளதனை உறுதி செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நிறுவனங்கள் நட்டஈடு செலுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையில் 14 ஆண்டுகளாக பொதியிடப்பட்ட பான் விற்பனையில் செயற்கையான முறையில் விலை அதிகரிப்பினை மேற்கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது.